ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வாரமாக வந்து கோல்டு ஃபீவரு, அது இன்னுமே வந்து அந்த இம்பேக்ட் எனக்கு குறையலங்க. அவ்வளோ ஒரு ரொம்பவே கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. பையனுக்கு ஃபஸ்ட்டு ஃபீவர் வந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு அது என்ன ஆச்சுன்னா ட்ரிப்ஸ் போட்டு அட்மிட் ஆகிற சுச்சுவேஷன் வரையும் க்ரியேட் ஆகும்னு நான் யோசிக்கவே இல்லை. சரி ஓகே, அந்த ஃபீவர் கோல்டோடு தான் வந்து விநாயகர் சதுர்த்தி கூட வந்து நான் சாமி கும்பிட்டேன். என்னால் அதனால் வ்ளாக் எதுவுமே எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா கம்பு மாவுக்காக நான் வந்து ஊற வைக்கிறேன். ஆக்சுவலாக மாவெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. எதுவுமே இப்போ என்னால் வந்து ஊற வச்சு அரைக்கிற ஸ்டேஜ்லேயும் நான் இல்லை. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்குது. ஆன்டிபயோட்டிக் நிறையா எடுத்தனாலே என்னென்னு தெரியல, கொஞ்சம் அலர்ஜி மாதிரியும் இருக்குங்க. நெக்கில் கொஞ்சம் பேக்கில் அதிலலாம் வந்து நமக்கு கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருக்குது. சரி, இன்றைக்கி வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ப நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு விஷயம். ரொம்ப நாளாக நான் பிளான் பண்ணி வச்சுருந்த ஒரு வீடியோ தான். ஆனால் இது வந்து இப்போ கொடுக்கலாம் அப்போ கொடுக்கலான்னு சொல்லி சொல்லி நான் வந்து டைம் போயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து நான் அதான் இது பண்ணுறேன். இப்போ வந்து டீயும் போட்டு குடிச்சிடலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபாஸ்ட்டு மோடில் இருந்த ஒரு வீடியோ வந்து ஒரு ஸ்லோ மோடில் பார்த்தா எப்படி இருக்குமோ நான் அப்படி தான் இருக்கேன். என்னோடய டே வந்து ஒன் வீக்கு அப்படி தான் போய்கிட்டுருக்கு. ரொம்ப ஸ்லோ மோஷனில் போகுதுங்க. எல்லாமே வந்து கடந்து போயிடும் அப்படின்னு தான் யோசிச்சு தான் போக வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து யாரும் இல்லைங்கிறதுனால நான் மட்டும்தான் எனக்கு தான் டீ போட்டு குடிச்சிட்ருக்கேன். இந்த டீ போட்டு குடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க. வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே நம்ம வந்து யோசிக்கிற ஒரு விஷயந்தான். நான் ஆல்ரெடி அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, சேவிங்ஸ் தான். சேமிப்பு பற்றின ஒரு சின்ன விஷயந்தான் நான் ஃபாலோ பண்ணுறது. ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் காயினை வச்சு நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வாரத்துக்கு அஞ்சு ரூபான்னு கணக்கு பண்ணி எப்படி வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம பணம் எடுத்து வைக்கணும்னு நான் வந்து போட்டிருப்பேன். அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து நான் இதுலேயும் கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா மந்த்லி சேவிங்ஸ்ங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. இந்த மந்த்லி சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போதும் எடுத்து வைக்கிற அமௌண்ட்டை விட ஒரு நூறுரூபா எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்கணும். அது எப்படின்னு நான் கிளியராக சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்து ஒரு ஐநூறுரூபா நீங்கள் எடுத்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த மந்த்து, அதாவது ரெண்டாவது மாதம் நீங்கள் வந்து அந்த ஐநூறோட ஒரு நூறுரூபாயை சேர்த்து அறநூறுபாயை எடுத்து வைங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டாவது மாதம் எவ்வளோ வரும்னா ஆயிரத்தி நூறுரூபா வருமா? மூணாவது மாதம் அறநூறோட ப்ளஸ் ஒரு நூறு சேர்த்தா எழுநூறு. அப்போ மூணாவது மாதம் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்கும்? ஆயிரத்தி எண்ணூறு. இப்படி ஒவ்வொரு மாதமாக நீங்கள் எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு பன்னெண்டு மாதம் முடித்து அந்த அமௌண்ட் வந்து எவ்வளோ வரும்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா வரும். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைவ் ருபீஸ் காயின் வச்சு நான் ஒரு வீடியோ போட்டேன்னா சேவிங்ஸ் வீடியோ, அதில் உங்களுக்கு அமௌண்ட் வந்து பதினோராயிரத்தி இருபத்தி நாலு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து ஒரு பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா. இது சின்ன தொகை தாங்க, நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இந்த சின்ன அமௌண்ட்டு கூட நம்ம வந்து எடுத்து வைக்காமல் இருந்தால் ஒரு வருஷத்தில் நம்ம கிடைக்குமானா அது டவுட்டு தான் இல்லையா? ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு பொருள் வாங்குறோன்னா அதோட இனிஷியல் அமௌண்ட்டாக இந்த அமௌண்ட்டு போடலாம். இதோட இன்னும் கொஞ்சம் கூட காசு போட்டு ஒரு அரை பவுன் காயின் கூட வாங்கி காயின் கூட வாங்கிடலாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த அமௌண்ட் யூஸ் ஆகும். நம்ம சின்ன அமௌண்ட்டுன்னு நினைக்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு டயத்தில் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த அமௌண்ட் நம்ம வெளியில் போய் யார்ட்டையாவது வாங்கிட முடியுமா சொல்லுங்கள்? கூட ஒரு ரெண்டாயிரரூபா போட்டால் இருபத்தஞ்சாயிரரூபா, அதை நம்மளால் வாங்கிட முடியுமா? முடியாது இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.